இது இது ஆரஞ்சு ஸ்டோன்ஸ் ஒட்டி டெக்கரேஷன் பண்ணுற ஐட்டம்ஸ்.
இதெல்லாம் என்னதுப்பா? ஓகே ஓகே சீர்வரிசை தட்டுல டெக்கரேஷன் பண்றதுக்கு தேவையான ஐட்டம் எல்லாம் நம்ம வச்சிருக்கோம் இல்லையா?
ஆ, இதுலேயே பார்த்தீங்கன்னா சைஸ் வைஸாக இருக்குது, சைஸ் வைஸாக இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது உங்களுக்கு.
சைஸ் சைஸா இருக்கு. ஓ, என்ன ரேஞ்சில இருந்து ஸ்டார்ட் ஆகுது இது?
இது ஃபுல்லாக இருக்குது. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீஸ் எல்லாத்துலையும் ரேட் பத்து ரூபாலேருந்து இருக்குது எல்லாமே.
பத்து ரூபால இருந்து இருக்கு. ஓகே, சூப்பர். இங்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு இதெல்லாம். இந்த கலர் எல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு.
இது ரவுண்ட் டைப் இருக்குது, திலக டைப்லாம் இருக்குது,
இது பாருங்க, பெருசு பெருசா இருக்கு இதுல. ஆஹ் நம்ம வந்து பெருசு வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
எல்லா சைஸும் வாங்கிக்கலாம்.
இதெல்லாம் நம்ம எனக்கு டெக்கரேஷன் பண்ண தெரியும், அதுக்கு தகுந்த ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலும் இவங்க கிட்ட ஹோல்சேல் ஆர் ரீட்டைல் ரெண்டுமே அவைலபிள் இருக்குங்க.
நீங்கள் எல்லாமே
இங்க பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா காசு மாதிரியான டைப்ல ஓட்ட வைப்பாங்க இல்லையா, அதெல்லாமே வந்து வச்சிருக்கிறாங்க. அதுவுமே இப்படி வேணா பேக்கெட்டோட நீங்க வாங்கிக்கலாம். ஹோல்சேலா வேணாலும் ஹோல்சேலும் அவைலபிள் இருக்கு. தனித்தனியா பேக்கெட் பண்ணி வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, ஒரு டிஃப்ரெண்டான பேட்டர்ன், மல்டிபிள் கலர்ஸ் வந்து இருக்கு. இதுலயே வந்து ஃபிளவர்ஸ் பண்ணிக்கலாம்ல.
மெட்டீரியல்ஸ்லாம் நீங்களே வாங்கி போய் பண்ணிக்கலாம். நீட்டாக இருக்கும். ஐடியாஸ் வேணுனாலும் ஐடியா கொடுப்போம், நீங்களே வாங்கிட்டு போய் பண்ணிக்கலாம்.
ஓ
இதுலேயே ஃப்ளவர் இருக்குது, எல்லாமே இருக்குது, ஸ்டோன்ஸ் இருக்குது.
ஓ இதெல்லாமே அதேதான் இல்ல?
ம், இதில் பேக்கெட் பதினஞ்சு ரூபா அந்த ரேஞ்சு தான் இருக்குது.
பாருங்க, சூப்பரா இருக்குங்க. ஓ, பத்து ரூபா பதினஞ்சு ரூபால இருந்து இருக்கு இல்லையா பேக்கெட்ஸ்.
ம்,
உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை பொறுத்து உங்களுக்கு ரேட் வருங்க. நல்லா இருக்கு பாருங்க இதெல்லாம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதுவுமே டெக்கரேஷனுக்கு தான் ஃபிளவர் டைப்ல கொடுத்துருக்காங்கல்ல.
ஆ, இதில் நெட் பேக்கிங் பண்ணி வச்சுக்கலாம்.
ஆஹ் சரி சரி. இங்க பாருங்க, ஃபிளவரே உங்களுக்கு வந்து பிங்க், எல்லோ, ஆரஞ்சு அதெல்லாமே இங்க பாருங்க
இது ஃபுல்லாக உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் தான் இருக்குது டெக்கரேஷன். இது ஃபுல்லாக ஸ்டோன் ஐட்டம், லேஸ் ஐட்டம்ஸ் தான் இருக்குது.
ஃபுல்.
இதெல்லாம் rithickrisha ஷாப்ல இருந்து தாங்க நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இவங்களை பத்தி ஃபுல் வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ இந்த வீடியோ கீழே டேக் பண்ணியிருக்கோம். ஆன்லைன் அவைலபிள் இருக்குங்க.